சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை கண குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி மூ மூன்று நாட்கள் வாரத்துக்கு மாலை ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். சர்க்கரை வியாதி, ஆரம்பக்கட்ட சர்க்கரை வியாதி, இந்த பார்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு அற்புதமான ஒரு முறை, மிக அற்புதமாக கேட்கும். தேவைப்படும் பொருட்கள்: படிகாரம், மருதாணி இலை மட்டும். படிகாரத்தை நல்லா சுத்தமாக கழுவி தூள் பண்ணி நீர்த்தன்மை இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கிடுங்க. அடுத்து மருதாணி இலைய இலைய மட்டும் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி, கொஞ்சமாக தண்ணி விடுங்க, நிறைய விடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டால் தான் சாறு வரும். நல்லா அரைச்சி அந்த சாறை மட்டும் நல்லா பிழிஞ்சி இந்த படிகாரம் மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வெயிலில் வச்சிடணும். காஞ்ச பிறகு திருப்பியும் இதே போல் மருதாணி இலைய தண்ணி ஊற்ற அரைச்சி அந்த படிகாரத்தில் ஊற்றணும். காஞ்ச பிறகு சுத்தமாக காஞ்ச பிறகு திரும்பி விடுங்க. இது மாதிரி ஏழு முறை பண்ணி ஏழு முறை பாவனை செய்யணும். ஏழு முறை பண்ணி நல்லா காய வச்சு தூள் பண்ணி எடுத்துக்கிடுங்க.
ஜீரோ சைஸ் கேப்சூலில் அடைச்சிடலாம். அப்படி இல்லாதவங்க ஒரு கிராம் அளவு ஒரு கிராம் அளவுக்கு தண்ணியில் கலந்து குடிக்கலாம், இல்லை வாயில் போட்டு தண்ணி குடிச்சுக்கிடலாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. முடிஞ்ச அளவு சர்க்கரை வியாதி இருக்கவங்க புளிப்பு புளிப்பு சுவையை குறைச்சிக்கிடுங்க. புளிப்பு சுவை ஒரு வகையில் மலச்சிக்கலை ஏற்படுத்தும். இதை தொடர்ச்சியாக ஒரு ஒரு மாதம் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்கும்போதே உங்கள் உடம்புல வித்தியாசம் தெரியும். ஆரம்ப கட்ட சர்க்கரை வியாதிக்கு நோட் பண்ணிக்கிடுங்க. ரொம்ப வருஷமாக இன்சுலின் போடுறவங்க அதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டாம். ஆரம்ப கட்ட சர்க்கரை வியாதிக்கு நல்ல அற்புதமான முறை. ஜட்ஜ் ப பல்ராம் ஐயர் அவர்கள் புத்தகத்தில் இது இருக்குது. மகா அற்புதமான முறை, நிறைய பேருக்கு கொடுத்து அனுபவப்பட்ட முறை இது. வீட்டு மருத்துவ குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சந்திரசேகர் சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.